மே ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் இது எல்லாமே இனி மேல்பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம் அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க அவங்க அது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க தளபதி அவருடைய சொல்லுக்கிணங்க இன்று காலை நாங்க தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி பதிவு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கிறோம் ோம் மீதி எல்லாமே எங்க தலைவர் அவர்கள் அறிக்கையில விவரமா எல்லாம் அது நீங்கள் உங்களுக்கு தெரியும் அதுபடி நாங்கள் நடந்துக்கோம் சார் இன்னைக்கு இன்றைக்கி இது பண்ண அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டு வார்த்தை வந்து சமாதார அரசியலில் நிகழ்வு இதுவா இருக்கு அதுல முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மறைந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால் நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிறகு படுத்த நடத்தம் என்று இருபுறமும் மக்கள் வந்து நாங்கள் அவர்களை நியமிப்போம் அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க அவங்க அதுக்கு தகுந்த அதுக்கு உண்டான பதில சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும் தலைவர்களுடைய அனுமதி பெற்றுதான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியுடைய ரசிகர்கள் எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் சமகால அரசியல் விஜயகாந்த் தலைவர எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் முடிவு பண்ணுவாரு தலைவர் தான் சொல்லுவார் விஜயகாந்த் கூட வந்து அரசியலத்தை ஆரம்பிச்சாங்க ஓகே